ஸ்ரீ செந்தூரான் ஜோதிட அறக்கட்டளையின் மாதாந்திர கருத்தரங்கத்தில் இது 5வது கருத்தரங்கம். இந்த ஜோதிட தளபதி யூடியூப் சேனல் உலகெங்கிலும் பார்த்து கொண்டிருக்கும் கோடான கோடி ரசிக பெருமக்களுக்கு என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, இன்னைக்கு நாம் பேச போகிற தலைப்பு 6, 8, 12 பாவகங்கள். அதாவது பொதுவாகவே எல்லாரும் எதுக்கு பயப்படுவாங்க? சனி பகவான் பயிற்சி, சனி பயிற்சி இருக்கு இல்லையா, அதுக்கு தான் பயப்படுவாங்க. ஏன்னா சனி எனக்கு ஏழரை சனியாக வருது, அஷ்டம சனியாக வருது, கண்டக சனியாக வருது, அர்த்தாஷ்டம சனியாக வருதுன்னு. அதே போல் அடுத்த நிலை அப்படின்னு பார்த்தா ஜாதகத்தில் மறைவிட ஸ்தானங்கள்னு சொல்லக்கூடிய 6, 8, 12. அப்போ 6, 8, 12 அப்படிங்கிறது துர்ஸ்தானங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே போல் ஒருத்தவருக்கு 6ஆம் அதிபதி திசையோ 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் நின்ற அமைப்பில் திசை நடத்தினாலோ, இல்லை 12ஆம் இடத்துல உள்ள கிரகம், இல்லை 12ஆம் அதிபதி திசையோ, இல்லை அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகம், இல்லை அஷ்டமாதிபதி திசையோ நடந்தால் அவங்களுக்கு இயற்கையாகவே ஒரு பயம். ஏன் அப்படின்னா அது அவங்க லக்னத்துக்கு அசுபஸ்தானம்னு சொல்கிறோம். அப்போ 6, 8, 12 மறைவு அப்படிங்கிறது என்ன? அவர்களுக்கு லக்னத்தின் ஒளி அலைகள் வந்து அந்த பாவத்தில் படாமல் இருக்கிறது தான் ஒளி இழந்த தன்மையை குறிக்கக்கூடிய அமைப்பு. அப்போ ஒரு 6ஆம் இடத்துல இருந்து ஒருத்தவங்களுக்கு ஒரு கிரகம் திசை நடத்துது, இல்லை 6ஆம் அதிபதி திசை நடக்குது அப்படின்னா என்ன சொல்லுவாங்க? இப்போ நம்ம எடுத்தோன்னே என்ன சொல்கிறோம்? 6ஆம் அதிபதி திசைப்பா உனக்கு வம்பு வழக்கு நோய் எதிரி கடன் எல்லாமே நடக்கும், வேலையில் பிரச்சனையை கொடுக்கும், நீ அடிமையாக இருப்ப, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் டிஸ்டர்பன்ஸை கொடுக்கும். இப்போ 6ஆம் இடத்துல இருந்தால் ஒன்று வம்பை கொடுக்கும், இல்லை வழக்கை கொடுக்கும், இல்லை 6ஆம் இடத்துக்குரிய காரகத்துவங்களை அது பலமாக எடுத்து செய்யும். ஒவ்வொரு திசாபுத்தியும் அப்படி தானே, அவன் வாங்கின ஆதிபத்தியத்துக்கு என்ன தன்மையோ அதை எடுத்து செய்ய போகிறான். அப்போ 2 கூடியவனாக இருந்தால் பணம், குடும்பம், மகிழ்ச்சி, வாக்கு, அந்த மாதிரி விஷயங்களை எடுத்து சொல்லும் போது 6ஆம் இடத்துல ஒரு திசை, 6ஆம் அதிபதி திசை நடக்குதுன்னா ஒன்று நோயை கொடுக்கணும், இல்லை வம்பை கொடுக்கணும், இல்லை வழக்கை கொடுக்கணும், ஏதாவது ஒரு 6ஆம் இடத்து காரகத்துவங்களை ஏதாவது ஒன்று எடுத்து செய்யும்.
அதே போல் 8ஆம் அதிபதி திசை நடந்தால் என்ன செய்யும்? மருத்துவ செலவுகளை கொடுக்கும், எதிர்பாராத விபத்துக்களை கொடுக்கும், தலைமறைவு ஸ்தானத்தை கொடுக்கும், அவமானத்தை கொடுக்கும். இதெல்லாம் 8 கூடியவனோட திசை நடந்தால் நடக்கும். 12ஆம் இடம் சிறைவாசம், தேவையில்லாத விரயம், தூக்கமில்லாத தன்மை, ஓடிக்கிட்டே இருக்கிறது, ஓடியும் ஒன்றும் பிரயோஜனமாக இருக்கா அப்படிங்கிறது இல்லாத தன்மை கொடுக்கக்கூடியது 12ஆம் இடத்துல திசை நடந்ததுன்னா. சரி, அப்போ ஒரு ஜாதகத்தில் 6, 8, 12கள் திசை வந்தால் எல்லாருக்குமே அப்படித்தானா அப்படின்னா, அப்போ இதெல்லாம் விதி. எப்படி பொதுவாக ஜோதிடத்தில் எந்த அளவுக்கு விதி வேலை செய்தோ அந்த அளவுக்கு 1000 விதி விலக்குகள் இருக்குது. நீங்கள் எல்லார் ஜாதகத்தையும் பாருங்கள், அஷ்டமாதிபதி திசை நடந்தவங்களும் நல்ல கோடீஸ்வரனாக இருக்காங்க, ஆறாம் அதிபதி திசை நடக்கும்போது நல்ல வேலைக்கு போனவங்களும் இருக்காங்க, 12ஆம் அதிபதி திசை நடந்தவங்களுக்கு மிகப்பெரிய உள்ள பாதிப்பு இல்லாமல் நல்ல வீடு மண்ணு மனை சுகம் சௌக்கியமாக இருக்கக்கூடியவங்களும் இருக்கலாம். அப்போ அது நீங்கள் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இப்போ ஒரு கடகலக்னம், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கடகலக்னம்னு வச்சுங்களேன். கடகலக்னத்துக்கு 12ஆம் அதிபதி திசை நடக்குது. யார்? புதன். புதன் அந்த மிதுனத்திலேயே ஆட்சியாக இருந்தார்னா அவர் 12ஆம் அதிபதியாக செயல்படுவாரான்னா நிச்சயமாக செயல்பட மாட்டார். ஏன்னா ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் இந்த மாதிரி வீட்டில் இருக்கும்போது 6, 8, 12 அப்படின்னு சொல்லக்கூடிய மறைவிட ஸ்தானங்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தவிர்க்கப்படும். அதானே உண்மை, சரிதானே? சரி, அப்போ எல்லா மறைவிடங்களும் அந்த மறைவிட ஸ்தானத்தோட வேலை செய்யுமா அப்படின்னா அதுதான் இல்லை. இப்போ ஒரு உதாரணத்துக்கு மிதுன லக்னம், 7ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இருக்காரு. அது நல்ல கிரகங்கள், குரு வந்து 6ஆம் இடத்துல இருக்கார், கூட சுக்கிரன் ராகுவோட இருக்காருன்னா அந்த மாதிரி ஒரு ஜாதகத்தை பார்த்தா அது டாக்டர் ஜாதகம். எப்பட்றா 7 கூடியவன் முக்கியமான கிரகங்கள்லாம் போய் 6ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கேன்னு பார்த்தா, 6ஆம் இடத்துல உள்ள கிரகத்திற்கு வீடு நட்சத்திரம் கொடுத்தவர் ஆட்சி உச்ச மூல திரிகோணத்தில் இருந்தாலும் இந்த 6, 8, 12 அது வேலை செய்வதில்லை. அப்போ ஒரு ஜோதிட விதிக்கு 1000 விதி விலக்குகள் இருக்குது. சரி, நேரடி வலுவாகவே ஒரு ஜாதகத்தில் 6ஆம் அதிபதி திசை நடக்குது அப்படின்னா என்ன செய்யலாம்? அதோட அவங்க வாழ்க்கை முடிஞ்சு போயிடுதா? அப்படி இல்லை, போராட்டங்களை கடந்து வரணுங்கிறது தான் ஜாதகத்தோட விதி அப்படின்னு இருந்தாலும், இப்போ ஒரு 6ஆம் அதிபதி திசை நடக்குது, அப்போ என்ன செய்யணும்? ஆல்ரெடி அவங்களுக்கு கடன் இருக்கா இல்லையாங்கிற விஷயத்த, இது பரிகாரம். அப்போ நம்மளை எப்படி அதுலேருந்து காத்துக்கணும்? அப்போ இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஒருத்தவங்களுக்கு 6ஆம் அதிபதி திசை நடக்குது, அப்போ அதுலேருந்து உங்களை ரெக்டிஃபை பண்ணிக்கணும் அப்படின்னா, ஒன்று கடனை இருக்கான்னு கேட்கணும். அவங்க ஒரு ஜாதகமே உங்கள்கிட்ட அவங்க பார்க்க வராங்கன்னா உங்களுக்கு 6ஆம் அதிபதி திசை நடக்குதா என்னன்னு கேட்கணும். உங்களுக்கு ஆல்ரெடி கடன் இருக்கா அப்படிங்கிறத கேட்கணும். இல்லைங்க எல்லா கடனும் இப்போ தான் அடைச்சேன் அப்படின்னா, 6ஆம் இடத்து அதிபதிக்கு உள்ள கடன் அவருக்கு இல்லைன்னா நோய்ங்கிற ஒரு விஷயத்தை கொடுத்துரும். அப்போ என்ன செய்யணும்? நீங்கள் என்ன செய்யணும்னா, ஒரு சின்ன அளவில் ஒரு லோனை வாங்கிட்டு அதை மந்த்லி இஎம்ஐயாக டியூவாக கட்டிக்கிட்டு வாங்க.
ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த இடத்துல நோய் ஸ்தானத்திற்கு மேலே ஆப்போசிட் பாவமாக நம்ம என்ன எங்கே வச்சுருக்கோம், கடன்கிற ஒரு பாவத்தை இயக்கிட்டோம். அப்போ நோய்ங்கிற உடல் ரீதியான பிரச்சனை, உயிர் காரகத்துவத்துக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அந்த இடத்துல இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லோன் வாங்கி நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக கட்ட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அந்த ஆறாம் அதிபதி திசை உங்களை எந்த விதத்துலையும் டிஸ்டர்ப் பண்ணாது. ஐயா நான் ஏற்கனவே வாங்கின கடனை கட்டி முடிச்சிட்டேன், திரும்ப ஒரு கடனை வாங்கினாலும் என்னால் இஎம்ஐ கட்டுறதுக்கான சோர்ஸ் இல்லை அப்படிங்கிறவங்க ஆறாம் இடம் தான் சர்வீஸ். அப்போ இப்போ திருவண்ணாமலை கிரிவலம் போகிறாங்க, நம்மளால் காலும் நடக்க முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் திருவண்ணாமலை பாத யாத்திரை போயிட்டு வந்துட்டு இருக்காங்க இல்லையா, போயிட்டு வரவங்களுக்கு நிச்சயமாக காலை வலிக்கும். அப்போ அவங்களுக்கெல்லாம் அந்த சேவார்த்திகள் வந்து சேவை பண்ணுவாங்க பார்த்துருக்கீங்களா, காலில் தைலம் போட்டு தேய்ச்சி விட்றது, இந்த மாதிரி சேவைகள் செய்வாங்க. அப்போ அந்த வேலையில் தன்னை ஈடுபடுத்தி கொள்வது. அப்போ அந்த சேவைகள் அவங்க மனம் கோணாமல் செய்யும் பொழுது இந்த ஆறாம் அதிபதி திசையால் ஏற்படக்கூடிய தொந்தரவுகள் அவங்களுக்கு பரிபூர்ணமாக நீங்கிடும். சரி, அடுத்து ஒருத்தவங்களை அஷ்டமாதிபதி திசை நடக்குது அப்படின்னா என்ன செய்யும்? அது விபத்தை கொடுக்கும், கண்டத்தை கொடுக்கும், மரணத்திற்கு ஒப்பான சம்பவத்தை செய்யும், தேவையில்லாமல் எதிர்பாராமல் தொழிலில் மிகப்பெரிய அளவில் சரிவை ஏற்படுத்தும், தேவையில்லாத அவமானத்தை ஏற்படுத்தும். இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது என்ன செய்யணும் அப்படின்னா, இப்போ ஒரு 8ஆம் இடத்துல நோய் இருந்தால் என்ன செய்வோம்? ஹாஸ்பிட்டல் போயிட்டு வருவோம். இல்லை ரொம்ப சீரியஸான கண்டிஷனாக இருந்தால் ஐசியூக்கு போயிட்டு வருவோம். சரிங்களா? இறந்தே போயிடார் ஒருத்தர் அஷ்டமாதிபதி திசையில் அப்படின்னா மார்ச்சுரிக்கு போயிட்டு வருவோம். அப்போ யாருக்கெல்லாம் இந்த அஷ்டமாதிபதி திசை நடக்குதோ அவங்க ஃபுல்லாக மெடிக்கல் செக்கப் பண்ணிக்கிறது நல்லது. ஆட்டோமேட்டிக்காக இப்போ நோய் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு முன்னாடி வருமுன் காப்பதே சிறப்பு. ப்ரிவென்ஷன் the better தென் க்யூருங்கிற மாதிரி வர்றதுக்கு முன்னாடியே ஒரு விஷயத்தை செய்கிறது சிறப்பு. அப்போ உங்களுக்கு அஷ்டமாதிபதி திசை நடக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ஒரு 10,000 பணம் கட்டி நீங்கள் உங்களோட பாடியை ஃபுல் செக்கப் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா ஒரு 24 ஹவர்ஸ் கேஸ் ஷீட்டில் உங்கள் பேர் விழுந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அது நோய் பாவமாக மாறிடும், இதை தொந்தரவு வராது. இல்லை உயிர் சம்மந்தமான பிரச்சனை வருது அப்படின்னா வாய்ப்பு கிடைச்சுன்னா நீங்கள் ஒரு முறை மார்ச்சுரி உள்ளே போயிட்டு வந்துருங்க. இந்த அஷ்டமாதிபதி திசையால் ஏற்படக்கூடிய தொந்தரவுகள் நீங்கிடும். ஆல்ரெடி எனக்கு பயம், எனக்கே லக்னாதிபதி 8ல் அஷ்டமாதிபதி திசை நடக்குது, எனக்கு இது சரி வராது அப்படிங்கிறவங்க அஷ்டமாதிபதி திசை நடக்கும்போது உங்கள் பேரில் ஒரு லைஃப் இன்சூரன்ஸ் கவரேஜ் எடுத்துங்க. அந்த கவரேஜை கட்டிக்கிட்டே வாங்க, ஆட்டோமேட்டிக்காக இதில் உள்ள தொந்தரவுகள் பரிபூர்ணமாக நீங்கிடும். அடுத்து 12ஆம் அதிபதி திசை. அப்போ 12ஆம் அதிபதி திசைன்னா என்ன செய்யும்? ஒருத்தவருக்கு விரயத்தை கொடுக்கும், நஷ்டத்தை கொடுக்கும், தூக்கம் இல்லாத தன்மையை கொடுக்கும், பயணத்தை கொடுக்கும். அந்த பயணத்தால் பெரிய தொந்தரவுகள் இருக்கும். அப்போ ஓடி ஓடி அலைஞ்சாலும் ஒன்றும் கிடைக்காத சூழ்நிலை ஏற்படுத்தக்கூடியது இந்த 12ஆம் அதிபதி திசை. அப்போ என்ன செய்யலாம்? 12ஆம் இடங்கிறது வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலங்கள். வாய்ப்பு கிடைச்சா உங்களுக்கு பணம் இருந்ததுன்னா ஃப்ளைட் ட்ராவல் பண்ணிட்டு வரலாம். அதுவும் என்னால் முடியாது, பணம் இல்லை. ஏன்னா நம்மள்கிட்ட வரவங்க பூரா அப்படி தானே, அது முடியாது, இது முடியாது, இது நடக்காது, பரிகாரத்தை குறைச்சி சொல்லுங்கள், ஒரு தடவை போகணுமா, ரெண்டு தடவை போகணுமா.
ஏன்னா இப்போ இதனால தான் இப்போ அவங்கெல்லாம் சொல்ல சொல்ல தான் நம்ம மைண்டை குடஞ்சு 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 என்ன எளிமையாக கொண்டு போகலாங்கிறது சிந்திக்கிறோம். அப்போ 12ஆம் அதிபதி திசை ஒருத்தவருக்கு நடந்துக்கிட்டு இருக்கு, அப்போ கோச்சாரமாக அவருக்கு சரியில்லை அப்படிங்கும்போது 12ஆம் இடம்ங்கிறது கால், 12ஆம் இடங்கிறது செருப்பு. அப்போ என்ன செய்யலாம்? அந்த பாவம் எந்த பாவமோ அந்த மாதிரி இப்போ ஒரு கடகலக்னத்துக்கே 12ஆம் அதிபதி திசை பிரச்சனை கொடுக்குதுன்னு வச்சுப்போம். அங்கே ஆட்சியாக இருந்தாலும் புதன் இல்லை வேறு இடத்துல இருந்தாலும் 12ஆம் அதிபதி திசை பிரச்சனை கொடுக்குதுன்னா புதன் அப்படின்னா குழந்தைகள்னு அர்த்தம். அப்போ குழந்தைகளுக்கு செப்பல் தானமாக அவங்க கொடுத்துட்டு வர வர இந்த 12ஆம் இடத்தாதிபதியால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் பரிபூர்ணம் நீங்கிடும். அப்போ ஒவ்வொரு திசைகளும் 6, 8, 12 மறைஞ்சிருந்தாலும் நீங்கள் வந்து இதை பயப்படணுங்கிற அவசியம் இல்லை. சரி, உங்கள் ஜாதகத்தில் இதுக்கு என்ன இன்னும் விதிவிலக்கு அப்படின்னா, 6ஆம் இடத்தில் இருந்த ஒரு கிரகம் திசை நடத்தும் போது அந்த 6ஆம் பாவாதிபதி 8, 12 மறைஞ்சிருந்ததுன்னா இதுதான் நம்ம விபரீத ராஜயோகம்னு சொல்கிறோம். இந்த 6ஆம் இடத்துக்கும் 8ஆம் இடத்துக்கும் 12ஆம் இடத்துக்கும் இந்த துர்ஸ்தானம்னு சொல்கிறோம் இல்லையா? இப்போ 6ஆம் இடம் தான் உழைப்பு. இப்போ 6ஆம் இடத்து கெட்டு போச்சுன்னா ஒருத்தவனால உழைக்க முடியாது, இன்னொருத்தவங்கள்ட்ட வேலை பார்க்க முடியாது. ஏன்னா 6ஆம் இடம் தான் நம்மளை 10ஆம் பாவத்தை தொழில் பாவமாகவும் நம்ம சொந்த முதலீடு போட்டு செய்யறதுக்காகவும் சொல்கிறோம். 6ஆம் பாவம் தான் இன்னொருத்தவன்ட்ட கை கட்டி வேலை செய்யக்கூடாது. இப்போ நீங்களாம் பாருங்கள், 6ஆம் இடத்துல சூரியன் இருந்தால் இன்னொருத்தன்ட்ட கை கட்டி வேலை பார்க்க மாட்டான். மேனேஜர் சொல்கிறத இவனால் கேட்க முடியாது. அடிமையாக இருக்க விரும்பாதவன் 6ஆம் இடம் வலுத்திருக்கவன். 8ஆம் அதிபதி வலுத்திருந்தா என்ன செய்யும்? ஆயுளை கொடுக்கும். 8ஆம் இடம் தான் அதிர்ஷ்டம். லாட்ரியில் டிக்கெட் வரும், லாட்ரியில் ஜெயிக்கணும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த திடீர் அதிர்ஷ்டம், அதே போல் பார்த்தீங்கன்னா மாமனார் சொத்து, மாமியார் சொத்து, நமக்கு ஒரு பங்கு வந்து ரொம்ப நாளாக இழுத்துக்கிட்டு இருந்துச்சுங்க இந்த கேஸு, வருமானம் வந்துச்சு அப்படின்னா அவர் அஷ்டமாதிபதி திசையில் தான் நடக்கும். ஏன்னா ஒவ்வொரு ஸ்தானத்திற்கும் ஒரு நல்ல பலனும் உண்டு, ஒரு கெட்ட பலனும் உண்டு. அது எல்லா கிரகங்களாக இருந்தாலும் சரி. இப்போ லக்னத்துக்கு அவர் லக்ன சுபராக இருந்தாலும் சரி, லக்ன பாவராக இருந்தாலும் சரி, அப்போ 8ஆம் இடம்ங்கிறது ஆயுள். ஒரு மனிதனுக்கு 8ஆம் இடம் கெட்டு போச்சுன்னா ஆயுள் ஸ்தானம் பாதிக்கும். 8ஆம் இடம் ஒருவருக்கு பலமாக இருந்ததுன்னா வெளிநாட்டு தொடர்பு அடிக்கடி இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களுக்கெல்லாம் பாருங்கள் 8ஆம் இடம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். 12ஆம் இடம் வலுத்து இருக்கு அப்படின்னு வச்சுங்களேன், அவங்க தான் நல்லா நிம்மதியாக தூங்குவாங்க. வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம் என்ன? பணம், காசு, பொருளாதாரம் இருந்தாலும் ஒரு மனுஷன் நல்லா நிம்மதியாக தூங்கணும். அயனம் சயனம் போகம், அந்த இடத்துல பார்த்தா விரயம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அப்போ 12ஆம் அதிபதி ஒரு ஜாதகத்தின் நல்ல நிலையில் இருக்கும்பொழுது அவருக்கு எல்லாமே கிடைக்கும். அப்போ ஒவ்வொரு பாவத்திலையும் நல்ல விஷயங்களும் இருக்குது, கெட்ட விஷயங்களும் இருக்குது. அப்போ பொதுவாகவே நீங்கள் ஜாதக யூடியூப்பில் வர்றதை பார்த்துட்டு வந்து எனக்கு இந்த திசை வந்து போச்சு, கெட்டு போச்சு, அது வந்து ஏன் அப்படின்னா பொதுவாகவே ஒரு ஜாதகத்திற்கு விதி 100 இருக்குன்னா 150 விதி விலக்குகள் இருக்குது. அப்போ உங்கள் ஜாதகத்தை நீங்கள் லக்னத்துக்கு அவர் சுபரா பாவரா, அவர் ஆட்சி உச்ச மூலத்திரிகோண கேந்திரங்கள்ல இருக்காரா, அந்த லக்ன சுபரா அவர் லக்ன பாவரா. ஏன்னா லக்ன பாவர்கள் 6, 8, 12 மறையலாம். லக்ன சுபர்கள் 6, 8, 12 மறைஞ்சாலும் அந்த வீடு கொடுத்தவர் ஆட்சி உச்ச மூல திரிகோணத்தில் இருந்தாலும் இல்லை சுபர்களோட பார்வையிலே இருக்கும்பொழுது இந்த 6, 8, 12 பெரிய தொந்தரவுகளை கொடுக்காது. அப்போ ஆறாம் இடம் ஒரு மனிதனுக்கு தொந்தரவு கொடுக்குன்னா அவங்க தன்னை சர்வீஸ் ஓரியன்டில் விஷயத்தில் அவங்க தன்னை ஈடுபடுத்திக்கணும். அதே போல் அஷ்டமாதிபதி நடக்கக்கூடியவங்க அடிக்கடி நோய்பட்டவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யணும். 12ஆம் அதிபதி திசை நடக்கும்போது அவங்க கிரிவலம் போகலாம், பாத யாத்திரை பண்ணலாம், குழந்தைகளுக்கு காலமிக்கி விடலாம், வயதானவர்கள் இருந்தால் அவங்களுக்கு காலில் தைலம் தேய்ச்சி விடலாம். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம். இதை நீங்கள் ஃபாலோ பண்ண பண்ண உங்கள் வாழ்க்கையில் இந்த 6, 8, 12 ஏற்படக்கூடிய தொந்தரவுகள் வராது. இதை நீங்கள் எல்லாரும் ஃபாலோ பண்ணி வெற்றியடைய கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையாக பேசிய அன்பு சகோதரர் ரத்னகுமார் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்துகிறது.